Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளான ஈஸியான ஒரு gravy ரெசிபி. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திலேருந்து சாதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 150 கிராம் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கணும். டைம் இருந்ததுன்னா ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 1 ஏலக்காய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே நல்லா வாசம் வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மிளகு காரம் அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சமாவது மிளகு சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இதே பேன்லேயே 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு இதில் வந்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வறுப்பட்டுதும் இதில் வந்து 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் 3 தக்காளி, பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா அதை மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் தக்காளி நல்லா வெந்துடும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தக்காளி நல்லா 2 நிமிஷம் கழித்து வெந்ததும் நல்லா லேசாக மசிச்சு விட்டுட்டு இதையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தக்காளி வெங்காயம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவி சேர்த்துக்கலாம், இல்லை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக வந்து ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்து லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம எல்லாமே வறுத்து தான் அரைச்சிருக்கோம், அதனால லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து இல்லை அரைச்ச பொடி அப்படின்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் கொத்தமல்லி வறுக்கும் போதே ஒரு 8லேருந்து 10 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு வறுத்துட்டு சேர்த்தே நீங்கள் மசாலாவோட அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா மட்டும் நல்லா பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற பட்டாணியும் 2 பெரிய உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுட்டு உப்பு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்து மசாலாவோட சேர்த்து இது எல்லாமே நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் gravy யாக இருக்கணும், சாதத்துக்காக செய்கிறீங்க அப்படின்னா 2 கப் வரைக்கும் கூட தண்ணி தாராளமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க ஆரம்பித்ததும் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வெந்ததும் நம்ம பார்க்கலாம்.
நல்லா ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியில் சேர்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் பூரிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.